வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் கஞ்சா விற்பனை நாளொரு மேனியும் பொழுதொரு போதையும் என்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு தரப்பினர் மட்டுமின்றி கல்லூரி மாணவர்கள் கூட இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். சந்து பொந்துகளில் மறைத்து விற்பனை செய்யப்படும் இந்த கஞ்சா விவகாரம் குறித்து காவல்துறைக்கும் தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறையும் களத்தில் இறங்கி கஞ்சா விற்பனையாளர்களை வேட்டையாடி வருகிறது. இந்த சம்பவத்தில்தான் ஒருவர் தனது வீட்டு மொட்டை மாடியில் கஞ்சா செடிகளையே வளர்த்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குடியாத்தம் காளியம்மன்பட்டி அவ்வை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பெள்ளியப்பா. இவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் மீதுதான் குடியாத்தம் காவல்துறைக்கு திடுக்கிட வைக்கும் புகார்கள் சென்றன. இதனையடுத்து பெள்ளியப்பாவின் வீட்டிற்கு சென்ற காவல்துறையினர் ரகசியமாக கண்காணித்து திடீர் சோதனையில் இறங்கினர். அப்போதுதான் வீட்டின் மொட்டை மாடியில் பெள்ளியப்பா வளர்த்த கஞ்சா செடிகள் செழித்து வளர்ந்து சிரித்துக் கொண்டிருந்தன. கஞ்சா செடிகளை அங்கே பார்த்ததும் பின்னாலேயே அமைதியாக நின்று கொண்டிருந்த பெள்ளியப்பாவை பார்த்து இந்த செடிக்கு என்ன பெயர் என்று கோபமாக கேட்டுள்ளனர். பின்னர் கஞ்சா செடிகளை தாங்கிக் கொண்டிருந்த மண் தொட்டியை தங்களுடன் எடுத்துக்கொண்டதோடு பெள்ளியப்பாவையும் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரிக்க தொடங்கினர். வீட்டின் மொட்டை மாடியில் கஞ்சா தோட்டமா என்ற ஆச்சரியம் அந்த பகுதி மக்களைப் போலவே போலீசாருக்கும் ஏற்பட்டது. ஆனால் வீட்டின் மொட்டை மாடியில் கஞ்சா செடிகள் வளர்ந்தது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்பதையே காவல்துறையிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம் பெள்ளியப்பா. என்றாலும் காவல்துறையினர் பெள்ளியப்பாவிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் அவ்வப்போது கஞ்சா விற்பனை செய்யப்படுவதோடு கஞ்சா பொட்டலங்களும் பறிமுதல் செய்யப்படும் நிலையில் கஞ்சா செடிகளையே ஒருவர் வளர்த்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பரமானந்தம், News 7 Tamil, குடியாத்தம்.